ஏக இறைவனின் மாபெரும் கிருபையினால் இறைவன் நமக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் இந்த இடத்தில் ஒன்று கூடுமே இருக்கிறோம். மனிதர்களாக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் இந்த உலகத்தில் சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காகவும், சரியான முறையில் நம்முடைய பேச்சுவார்த்தைகளில் நாம் ஈடுபடுவதற்காகவும், சரியான முறையில் நம்முடைய தாய் தந்தையை நாம் பேணுவதற்காகவும், இன்னும் அரசியலாக இருந்தாலும் சரி, குற்றவியல் சட்டங்களாக இருந்தாலும் சரி, இவை அனைத்தையும் மனிதர்களுக்கு போதிப்பதற்காக இறைவன் மனிதர்களுக்கு மத்தியிலிருந்து தூதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களின் வாயிலாக இந்த சமுதாயத்திற்கு மார்க்கத்தை பிரகடனப்படுத்தியிருக்கிறார். அப்படி பிரகடனப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த செய்திகளில் இறைவன் அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நபிமார்களிடத்தில் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகள் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அகிலத்தாருக்கெல்லாம் முன்மாதிரி, இவரை நீங்கள் பின்பற்றீர்கள் என்று சொன்னால் சுவனம் செல்லலாம் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அதே போல இன்னும் ஏராளமான நபிமார்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாற்றை பற்றி, அவர்களுடைய வாழ்க்கை பற்றி இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்லுவது எதற்காக என்று சொன்னால், அதில் நமக்கு ஒரு படிப்பினை இருக்கிறது, அதிலிருந்து நாம் தெளிவு பெற வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது என்பதற்காக அதனை இறைவன் திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகிறார். இந்த உலகத்திற்கு பல ஆயிரக்கணக்கான நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கலாம். ஆனால் திருமறை குர்ஆனில் இறைவன் 25 நபிமார்களை பற்றி சொல்லிக்கார். அந்த 25 நபிமார்களில் சிலருக்கு வெறும் பெயர் மட்டும்தான் இருக்கிறது. அவர்களுக்குன்னு சொல்லி ஒரு ஹிஸ்டரியை அல்லாஹ் வந்து என்ன செய்யல, சொல்லல. பெயர் மட்டும் இப்படி ஒரு நபி இருந்தார் என்பதை குறிப்பிடுகிறார். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னும் ஏனைய நபிமார்களை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனில் அவர்களுக்கான வரலாறு இருக்கிறது. அப்படி ஒரு நபியை பார்த்து, ஒரு மனிதனை பார்த்து அவருடைய தியாகத்திற்காக, அவர் இந்த உலகத்தில் செய்த இன்னவர செயல்களுக்காக அவரை தனக்கு, யாருக்கு, இறைவனுக்கு உற்ற தோழனாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு இறைவன் சொல்லி காட்டுகின்றான் சொன்னால் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிதான்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரை, இறைவன் படைத்த இறைவனின் அடிமையை இறைவன் என்ன செய்கிறார்? தன்னுடைய நண்பன் என்கின்ற அந்தஸ்துக்கு அவர் உயர்த்தப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கான காரணம் என்ன? அந்த அளவிற்கான அந்தஸ்தை அவர் பெறுவதற்கு அவர் தம்முடைய வாழ்க்கையில் செய்த விஷயங்கள் என்ன? அந்த விஷயங்களிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன என்பதனை ஒவ்வொரு வாரமும் அதை ஒரு அஜெண்டாவாக எடுத்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடத்திலிருந்து நாம் பெற வேண்டிய பெரிய ஒரு படிப்பினை கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்கல்ல, தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய விஷயம். என்ன, ஒரு முறை இருமுறை சொல்லிவிட்டு அதை விட்டு விலகி விடாமல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவா என்று சொல்லி வரக்கூடிய நேரத்தில், மார்க்கத்தை பிரகடனப்படுத்துவது என்று வரக்கூடிய நேரத்தில், எடுத்துரைப்பது என்று வரக்கூடிய நேரத்தில் சலிப்படையாதவர்களாக, தொய்வடையாதவர்களாக, யாரை கண்டும் அஞ்சாதவர்களாக, இவர் என்ன நினைப்பார், இவர் மனம் கோணக்கூடிய விதத்தில் நம்முடைய போதனைகள் இருந்து விட்டது என்று சொன்னால் அதை எப்படி நம்ம எதிர்கொள்வது என்றெல்லாம் சொல்லி அதனுடைய பின்முறைகளை எல்லாம் சிந்தித்து பார்த்து பின்வாங்கக்கூடியவர்களாக இல்லாமல் எதை எதிர்கொள்ளவும் தயாராக, எப்படிப்பட்ட சோதனையும் தான் எதிர்கொள்வோம் என்கின்ற மன தைரியத்தோடு தம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த தாவாவை எடுத்து செய்தார்கள். சலிப்படையவே இல்லை. அவர்களுடைய தாவா எப்படி இருந்தது? இன்றைக்கு மக்களுக்கு நம்மால் இயன்ற முறையில் இந்த தாவாவை இன்றைக்கு நம்ம கொண்டு போகிறோம். டெக்னாலஜி பயன்படுத்துறோம், இன்டர்நெட் பயன்படுத்துறோம். என்ன ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ல வச்சு என்ன செய்யறோம், சில தாவாவுடைய கருத்துக்களை போட்டு அதுல பரப்புறோம். ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வாயிலாக இந்த தாவாவை பரப்புறோம். இப்படி எல்லாம் நம்ம இன்னைக்கு செய்கிறோம். ஆனால் அன்றைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய டெக்னிக் என்னவா இருந்துச்சுன்னு சொன்னா, நான் சொல்ல நினைக்கிறத நீங்க எதிரிகள் என்ன செய்வாங்க, அவர்களுடைய வாயால் அதை கொண்டு வரக்கூடிய அளவிற்கு ஒரு புரிதலை அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் நம்ம ஒவ்வொரு ஹஜ்ஜி பெருநாளிலும் நம்ம கேட்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருக்குமே பரிச்சயமான தெரிஞ்ச ஒரு சம்பவம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னா, அவர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஊர், அதுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்க, தாவாவெல்லாம் செய்யறாங்க. செய்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் யாரும் ஏற்றுக்கிறல, தன்னுடைய தகப்பனையே எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்பொழுது அந்த ஊரில் ஏற்படக்கூடிய ஒரு திருவிழா போன்ற ஒரு விஷயத்திற்காக அந்த மக்கள் எல்லாம் வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு தேவை ஏற்படுது. பக்கத்து ஊருக்கு போக வேண்டிய ஒரு தேவை. அது மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் அனைத்து மக்களும் என்ன செய்யறாங்க, அங்கிருந்து கிளம்பி அருகாமையில் இருக்கக்கூடிய ஊருக்கு போறாங்க.
போகக்கூடிய நேரத்தில் இந்த ஊரில் தனிமையாக இருந்தவர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் என்ன செய்யறாங்க, இந்த தனியாக இருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை எப்படி ஒரு தாவாவாக கன்வெர்ட் பண்றது, மாற்றுவது என்று சொல்லி சிந்திச்சு அங்கே இருக்கக்கூடிய ஒரு வணக்க ஸ்தலம், என்ன இணை வைப்பாளர்களுடைய வணக்க ஸ்தலத்திற்கு சென்று அங்கே என்ன செஞ்சிருக்கிறாங்க, இவர்கள் வணங்குவதற்கு என்று சொல்லி சில சிலைகளை இவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த சிலைகளை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தகர்க்கிறார்கள், உடைக்கிறார்கள். உடைத்து விட்டு அங்கே இருந்த சிலைகளில் பெரிய சிலை, பெரிதும் மதிப்புக்குரிய ஒரு சிலை என்று கருதப்படக்கூடிய ஒரு சிலை இடத்தில் அவர் எதை எந்த கோடாலியை கொண்டு உடைத்தாரோ அந்த கோடாலியை அதனுடைய கையில வைத்துறாங்க. வைத்து விட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியேறுகிறார்கள். ஊர் மக்கள் எல்லாம் வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அதிர்ச்சி. அந்த ஊர் மக்களுக்கு அதிர்ச்சி ஏற்படக்கூடிய அதே நேரத்தில் என்ன செய்யறாங்க, இதை யாரு செஞ்சிருப்பா, எப்படி இது நடந்திருக்கும்னு பெருசா யோசிக்கல, இது இப்ராஹிம் தான் செஞ்சிருப்பாரு. என்ன அவங்களுக்கு என்ன பெரிய ஒரு சந்தேகம், பெரிய புலன் விசாரணை எல்லாம் செய்யல, இதை செய்தவர் இப்ராஹிம் தவிர வேற யாரும் இருக்க மாட்டாரோ, அவரை அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அழைச்சிட்டு வர்றாங்க. அழைச்சிட்டு வரக்கூடிய நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லாஜிக்காக பதில் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க, இந்த நேரத்தில் தாம் உடைத்த சிலையை நான் உடைக்கலைங்கிறாங்க. நான் அந்த பக்கமே வரல, எனக்கு தெரியாத அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் கவனிக்கலாம். நபியா இருக்கிறாரு, இப்படி பொய் சொல்றாரு அப்படின்னு நம்ம நினைப்போம். இதற்கு ஒரு என்னது ஒரு பின்னாடி ஒரு கதை இருக்குது. இந்த சம்பவம் நடந்தது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில். எப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணத்துக்கு போகக்கூடிய நேரத்தில், அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாம் இந்த உலகத்தில் மூன்று பொய்களை சொன்னதாக சொல்லி, அதில் ஒரு பொய் இது என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அந்த பொய்யை நினைத்து அல்லாஹ் என்னைய எந்த அளவுக்கு என்னை தண்டிக்க போறான்னு தெரியலன்னு நான் வருந்துறேன் அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய செய்திகள் பின்னாடி வரும். இந்த செய்திக்கு மறுபடியும் வந்தோம்னு சொன்னா, மக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், ஏன் இதை உடைச்ச, இது எப்படி உடைஞ்சிச்சு, நீ மட்டும்தான் இந்த ஊர்ல இருந்திருக்கிற, எப்படி இதையெல்லாம் உடைந்தது என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி கேட்கக்கூடிய நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு தெரியாது, இது எப்படி உடைஞ்சுன்னு எனக்கு எப்படி தெரியும், என்ன எல்லா சிலைகளையும் உடைந்து கிடக்கிறது எனக்கு தெரியாது, உடைக்கப்படாமல் அழகான நிலையில் இருக்கக்கூடிய அந்த பெரிய சிலையிடத்தில் கையில் கோடாலியை வைத்திருக்கக்கூடிய அந்த சிலையிடத்தில் நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் அதுதான் உடைத்திருக்கும் என்று நினைக்கிறேன். நீங்க அதனிடத்துல கேட்கிறீங்கன்னு சொன்னா அதுதான் உடையலையே, நல்லதானே இருக்குது. நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு பதிலளிக்கும், அது உங்களுக்கான விடையை அது தரும் என்று சொல்லி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிடுகிறார். உடனடியாக இத்தனை ஆண்டுகளாக எதை பிரச்சாரம் செய்தார்களோ அந்த சொற்களை, அந்த வார்த்தைகளை அந்த மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி சொல்றாங்க. என்னப்பா இப்ராஹிமே, என்ன விளையாடுறியா? என்ன இந்த சிலைகள் எப்படி பதிலளிக்கும், இவற்றுக்கு பதிலளிக்கக்கூடிய தன்மை இல்லையே என்று சொல்லி இத்தனை ஆண்டுகள் அந்த சமுதாயத்திற்கு மத்தியில் இந்த சிலைகளால் கேட்க முடியாது, இந்த சிலைகளால் உங்களுடைய குறைகளை நீக்க முடியாது, இந்த சிலைகளால் உங்களுடைய உடலிலே இருக்கக்கூடிய நோய்க்கான நிவாரணத்தை கொடுக்க முடியாது, அவை நீங்கள் படைத்த சிலை, அது உங்களுக்கு எவ்வித பயனையும் அளிக்காது என்று சொல்லி எதை தாவாவாக செய்து வந்தார்களோ அந்த வார்த்தைகளை எதிரிகள் அவர்களிடத்தில் சொல்லி காட்டுகிறார்கள். இது பேசாதே, இதனிடத்துல கேட்டு மட்டும் என்ன பிரயோஜனம், இதனிடத்திலிருந்து எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் வரப்போவது இல்லையே என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அதைத்தான் நானும் சொல்லி காட்டுறேன், இத்தனை ஆண்டுகளாக நானும் அதைத்தான் சொல்றேன், சிந்திச்சு பாருங்க என்று சொல்லி அந்த நேரத்தில் ஒரு தாவாவை செய்கிறார்கள். இந்த தாவாவை செய்வதற்காகவே இத்தனை ப்ரீ பிளான்டா என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதை தகர்த்து இவ்வளவு விஷயத்தை செய்கிறார்கள். அப்பொழுது இந்த சமுதாயத்து மக்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அப்போ உடனே அப்பயும் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. ஆனால் அவர்களுடைய சிந்தனையை உள்ள போய் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு தாவா செய்ய வேண்டும் என்கின்ற அளவிற்கு சிந்தித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த படிப்பினையை நாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நாம் பெற வேண்டும். இன்றைக்கு நம்மிலே இருக்கக்கூடிய ஒரு 100 பேரில் 50 பேருக்கு என்ன இல்லை, தாவா செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணமே இல்லை. என்ன உண்மை அதுதான். இன்னைக்கு நம்முடைய வீட்டில் நம்முடைய சகோதரர்களுக்கு மத்தியில், நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு மத்தியில், நம்முடைய நெருங்கிய நண்பர்களுக்கு மத்தியில் என்ன நடக்குது? ஹராமான விஷயத்தில் ஈடுபடுகிறார்கள், மார்க்கத்துக்கு முரணான வகையில் வரதட்சணை திருமணத்தை நடத்துகிறார்கள், இல்லை வரதட்சணை திருமணத்தில் கலந்து கொள்ளுகிறார்கள், வரதட்சணை திருமணத்திற்கு ஆதரவளிக்கிறார்கள், வட்டி வாங்குகிறார்கள், இன்னும் மார்க்கம் எதையெல்லாம் தடை செய்திருக்கின்றதோ அந்த விஷயத்தில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் அதை தடுக்கக்கூடிய திராணி நம்மிடத்தில் எத்தனை பேர் இடத்துல இருக்கிறது? அவன் என்னமோ செஞ்சுட்டு போறான், நமக்கு என்ன? அதை நம்ம சொன்ன மட்டும் அவன் என்ன திருத்திக் கொள்ளவா போகிறான்? அதை சொல்லிவிட்டால் அவன் மாற்றிக் கொள்ளவா போகிறான்? இவனிடத்தில் சொல்லி பிரயோஜனம் இல்லை, இவன் மாற்றிக்கொள்ள போவதில்லை என்று சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த தாவாவை விட்டு விலகக்கூடியவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம் தவிர, அவனிடத்தில் நம்முடைய சகோதரன் தானே, நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடந்து அவனிடத்துல சொல்றோமா இல்லையா? இன்னும் சொல்ல போனா ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பொருள் சீப்பா கிடைக்குதுன்னு சொன்னா, இந்த இடத்துல இந்த பொருள் சீப்பா கிடைக்குது, இங்க ஆஃபர் போட்டிருக்கிறாங்க, நீ போய் வாங்கிக்க, பயனடைஞ்சிக்க அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? அவனுக்கு ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று சொல்லி மற்ற நேரத்தில் அவனோடு உறுதுணையாக நிற்கக்கூடிய நாம், அந்த சொந்த பந்தங்களோடு அன்பு பாராட்டக்கூடிய நாம், அவர்களுடைய நாளை மறுமை நிலையை நாம் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? உண்மையில் அவர்கள் மீது அக்கறை கொண்டிருந்தவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அவர்களிடத்தில் துணிச்சலாக அந்த தாவாவை எடுத்து சொல்லி இருப்போம். என்ன செய்யறது கிடையாது, தாவா எடுத்து சொல்றது கிடையாது. இன்னும் ஒரு 50 பேர் தாவா செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனையே இல்லை என்று சொன்னால் அதுல என்னது, இன்னொரு பாக்கி 50 பேர் மேலாப்புல லேசாக என்னது சொல்லுவோமா வேணாமா என்று சொல்லி இருந்து கொண்டு அதிலே ஒரு 30-40 பேர் என்ன செய்யறோம், அட்லீஸ்ட் நம்ம ஒதுங்கியாவது இருப்போம், மனதால் வெறுத்து ஒதுக்கக்கூடிய இறுதி ஈமானுடைய கடைசி தரத்தில் இருப்போம் என்று சொல்லி நம்ம இருக்கிறோம். பாக்கி 10 பேர் தான் என்ன செய்யறோம், ஒரு துணிச்சலாக தாவாவை மக்களிடத்தில் நம்முடைய வீடுகளில் அது செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம இன்றைக்கு என்ன சிந்தனை கொண்டிருக்கிறோம், என்ன நமக்கு இது தேவையில்லாத வேலை, நம்ம மார்க்கத்தை போதிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு செய்தியை எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த இடத்துல ஒரு ஜமாத்துல சொல்லி ஒரு மீட்டிங் போட சொல்லுவோம், ஒரு தெருமுனை பிரச்சாரம் நடத்துவோம், ஒரு பெண்கள் பயான் அந்த வீட்டுல நடத்துவோம், இப்படித்தான் நம்முடைய தாவாவை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு தாவா என்று சொன்னால் அதற்கென்று சொல்லி மாநிலத்தில் இருந்தோ மாவட்டத்தில் இருந்தோ ஒரு தாய் வர வேண்டும், அவர் வந்து இதை சொல்ல வேண்டும், அவருடைய வாயிலிருந்து தான் இந்த செய்திகள் போய் சேர வேண்டும் என்று சொல்லி நினைத்தீர்கள் என்று சொன்னால் இந்த ஜமாத்தினால் சில பேருக்கு தான் என்ன செய்ய முடியும், இந்த செய்திகளை எடுத்துரைக்க முடியும். இங்கு வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு தான் சொல்ல முடியும். இந்த வந்திருக்கக்கூடிய இந்த மக்கள் நீங்கள் தான் என்ன செய்யணும், பிறரிடத்தில் எடுத்து செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையிலே வாழ்நாளில் எதை மக்களுக்கு எடுத்து சொன்னார்களோ அந்த அனைத்து செய்திகளையும் ஒட்டுமொத்தமாக பிரித்து சார பிரித்து தன்னுடைய இறுதி பேருரையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய நிறைவு நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் வராதவர்களுக்கு இந்த செய்தியை எத்தி வையுங்கள், எடுத்துரையுங்கள். காரணம் என்ன, இங்கு வந்தவர்களை விட வராதவர்கள் இந்த செய்திகளை அதிகமாக சிந்திக்கக்கூடும். எத்தனை பேர் எடுத்து இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் எத்தனை கேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களில், மார்க்கத்தில் வெறுக்கத்தக்க விஷயங்களில் இஸ்லாத்துடைய பெயரால் இஸ்லாத்துடைய அல்லாஹ்வை வணங்குவதற்காக கட்டப்பட்டிருக்கக்கூடிய வணக்க ஸ்தலங்களில் பள்ளிவாசல்களில் அதை அரங்கேற்றுகிறார்களா இல்லையா? மௌலூத் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயம் இப்ப சமீபத்துல நம்ம கடந்து வந்தோம். எத்தனை வரிகள் இன்றைக்கு எங்க ஊர் அஜித்லாம் இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் போடுற, என்ன யார் வந்து எதிர்த்தாலும் மௌலூது ஓதியே தீர்வோம். என்ன சொல்றோம்னு கேட்டிருக்கிறியா? என்ன நாங்க என்னப்பா சொல்றோம், இத்தனை பேர் எதிர்க்கிறார்கள்ல, அவர்களுக்கு ஆதாரபூர்வமான இதை ஓதலாமப்பா, ரசூலுல்லாஹ் ஓதி இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ஓதி பார்த்திருக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் அதற்கு ஆதரிச்சிருக்கிறாங்க, அதை அங்கீகரிச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு ஆதாரத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா? எல்லா நேரத்திலும் சஹாபாக்கள் செய்தார்கள், அதனால் நாங்கள் செய்கிறோம், சஹாபாக்கள் இதை செய்தார்கள், சஹாபாக்கள் 20 ரக்காத்து தொழுதார்கள் என்று சொல்லி சஹாபாக்களை ஆதாரமாக அழைத்து வரக்கூடிய மக்கள் அட்டி சஹாபாக்கள் ஓதி இருக்கிறாங்களா மௌலூது? சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடல் பாடி இருக்கிறார்கள் என்று சொல்லி ஆதாரத்தை கொண்டு வர முடியுமா? ரசூலுல்லாஹ் செஞ்சதா இல்ல, ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சதா இல்ல. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபைக்குள் உள்ள நுழைகிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், சின்ன பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, பாடல் படித்துக் கொண்டு இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு அந்த பாடலை மாற்றி என்ன செய்யறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாதகமாக அவர்களை புகழக்கூடிய வரிகளை கொண்டு அந்த பாடலை பாடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக அதை தடுக்கிறார்கள். இந்த பாடலை பாடாதீங்க, இதற்கு முன்னால் ஒன்று பாடிக்கிட்டு இருந்தீங்களே அதை நீங்கள் தொடர்ச்சியாக பாடுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை புகழ்ந்து பாடக்கூடிய பாடல்களை நேரடியாக தடுத்ததற்கான ஆதாரம் இருக்கிறது. ஆனால் அதை கண்டுகொள்ளாமல் இன்றைக்கு தாழ்ச்சோருக்கும் தாழ்ச்சாவிற்கும் ஆசைப்பட்டுக் கொண்டு எத்தனை இமாம்கள் தவறென்று தெரிந்தும் மார்க்கத்துக்கு முரணென்று தெரிந்தும் அதை தன்னுடைய வீடுகளில், தன்னுடைய பள்ளிவாசல்களில், தன்னுடைய மஹல்லாக்களில் அமல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டாம். இந்த இமாம்களா நம்மை நேர்வழியில் செலுத்த போகிறார்கள்? நாளை மறுமையில் இவர்களை காட்டி நாம் தப்பித்துக் கொள்ள முடியுமா? இமாம் தான் சொன்னாரு, அவரிடத்துல கேளுங்களேன், நான் வீட்டுலதான் இருந்தேன், என்ன அவர் தான் வாப்பான்னு சொல்லி போன் அடிச்சு கூப்பிட்டாரு சொல்ல முடியுமா? அப்படியே அவர் தான் கூப்பிட்டாருன்னு சொல்லி அல்லாஹ் நம்மை விட்டு விடுவானா? அல்லாஹ் நம்மை கேள்வி கணக்கு இல்லை என்று சொல்லி அனுப்ப போகின்றானா? சகோதர சகோதரிகளை, நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் பல இடங்களில் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உனக்கு நான் சிந்தனையை கொடுத்திருக்கிறேனே, உனக்கு சிந்திக்கக்கூடிய உள்ளத்தை கொடுத்திருக்கிறேனே, பார்க்கக்கூடிய கண்களை கொடுத்திருக்கிறேனே, அதில் பூட்டுகள் போடவில்லையே, நீ அதை கொண்டு சிந்திக்கவில்லையா, பார்க்கவில்லையா, காதுகளை கொண்டு நீ கேட்கவில்லையா? எந்த ஒரு அடித்தளமும் இல்லாமல், எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் வானத்தில் அந்தரத்தில் மேகங்களை வானத்தை நாம் நிறுத்தி இருக்கிறோமே, அது எப்படி கீழே விழாமல் இருக்கிறது, அதை பற்றி நீ சிந்திக்க மாட்டியா என்று சொல்லி அல்லாஹ் பல இடங்களில் சிந்திக்க மாட்டாயா, சிந்திக்க மாட்டாயா என்று சொல்லி கேட்டுக் கொண்டிருக்கிறான். அப்படி என்றைக்காவது சிந்தித்திருக்கிறோமா? சிந்தித்து நாம் விளங்கிய சில செய்திகளை மக்களிடத்தில் எடுத்து சொல்லி இருக்கிறோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். என்ன இன்றைக்கு நம்ம அதிகமான பேர் சொல்லக்கூடிய காரணம் என்ன? அவனிடத்துல சொல்லி பிரயோஜனம் இல்லை அப்படி நம்ம நினைக்க கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் பல கட்டங்களில் உடனடியாக தாவா செய்யக்கூடிய முன்வரும் விதமாக இருந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு சகோதரரை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் வருது. என்ன, ஒரு நபி தோழரை பற்றி பெரிய பாரதூரமான கம்ப்ளைண்ட் கிடையாது. என்ன செய்தின்னு சொன்னா, இவர் வந்து எந்நேரம் பார்த்தாலும் நோன்பு வைத்துக் கொண்டே இருக்கிறார். 30 நாள் நோன்பு வைக்கிறாரு. என்ன, மாசத்துல 30 நாள் நோன்பு வச்சிடுறாரு. என்ன, அதுவும் இல்லாமல் திருமறை குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் 2 நாளுக்குள்ளே என்ன செஞ்சிடறாரு, இந்த திருமறை குர்ஆனை முழுமையாக ஓதி முடித்து மறுபடியும் ஆரம்பிச்சிடுறாரு அப்படின்னு சொல்லி இந்த செய்தி ரசூலுல்லாவுக்கு வருது.
ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? அப்படியா, இது செய்யக்கூடாது, ஏன் இப்படி தன்னை வருத்திக்கிறாரு, அவரை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லல. என்ன செய்யறாங்க? உடனடியாக அவர் இருக்கக்கூடிய வீட்டிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போறாங்க. என்ன உடனடியாக போய் அந்த என்ன செய்யறாங்க, அந்த சகோதரருக்கு பார்த்த உடனே என்னது நடுக்கம், ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி என்ன உடனடியாக பாய் அது இதுன்னு சொல்லி எடுக்கிறாரு. எடுக்கக்கூடிய நேரத்துல அதெல்லாம் வேணாமப்பான்னு சொல்லி ரசூலுல்லாஹ் தரையிலேயே அமர்றாங்க. இன்றைக்கு ஏதோ ஒரு பஞ்சாயத்து ஏதோ ஒரு தாவான்னு சொல்லி நம்ம போயே போட்டாலும் கூட அதை செட் பண்ணி உட்கார்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பெருமையும் ஆசைப்படலை, எந்த ஒரு என்ன பந்தாவையும் ஆசைப்படலை. உடனடியாக தரையில் அமர்கிறார்கள். என்னப்பா நீ இப்படி செய்தியாமன்னு சொல்லி கேட்கிறாங்க. அது ஒரு நீண்ட சம்பவம். என்ன கடைசியாக இறுதியாக ஃபைனல் ரிசல்ட் என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் நீ வந்து என்னது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வச்சுக்க, அதுதான் உனக்கு அதிகபட்சமா நான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அதை சொல்றாங்க. குறைந்தபட்சம் ஒரு திருமறை குர்ஆனை ஓதி முடிப்பதற்கு 3 நாட்கள் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிற இந்த செய்தியையும் இறுதியாக, அது நீண்ட செய்தி, உள்ள நிறைய சம்பவம் இருக்குது, இதை சொல்லிவிட்டு வருகிறார்கள். நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இது ஒரு பாரதூரமான குற்றம் நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் இதை கூட எப்படி விரைவாக போய் கண்டிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் யாரையும் பார்த்து இவன் ஏற்க மாட்டானே, இவனிடத்துல சொல்லி பிரயோஜனம் இல்லையே, இவன் சொல்லி மாற மாட்டான் அப்படின்னு சொல்லி நாம என்ன செய்யக்கூடாது, சிந்தனை கொள்ளக்கூடாது. காரணம் என்னவென்று சொன்னால், உதாரணத்துக்கு ஒரு செய்தியை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஹிந்த் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி இருந்தார். அந்த பெண்மணி ஒரு கொடூர மனம் படைத்த ஒரு பெண்மணியாக இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு போர் செய்யக்கூடிய நேரத்தில் குறைஷ் இனத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க, மக்காவில இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக போர் செய்யக்கூடிய நேரத்தில் ஹிந்த் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணியுடைய தகப்பனார் கொல்லப்படுகிறார். நல்ல கவனிங்க செய்திய. தகப்பனார் கொல்லப்படுகிறார். கொல்லப்பட்டவுடன் அந்த ஆதங்கத்தில் அந்த கோபத்துல அவங்க இருக்கிறாங்க. அந்த ஹிந்த் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணி இருக்கிறாங்க. இவருடைய தகப்பனாரை கொன்றது யார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் கொல்லுகிறார். இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பதிலுக்கு இவர்கள் கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆதங்கத்தில் இருந்தார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, தம்முடைய வாயை கொண்டு இந்த செய்தியை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய தந்தையை கொலை செய்த இந்த ஹம்சாவை நான் நிச்சயமாக ஒரு நாள் கொலை செய்து அவனுடைய வயிற்றை கிழித்து அவனுடைய ஈரலை கடித்து நான் துப்பும் வரை என்னுடைய வயிறு குளிராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. வயிற்றை கிழித்து ஈரலை கடிச்சு நான் துப்பலன்னு சொன்னா என் வயிறு குளிர்ச்சி அடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம பேச்சு வழக்குல நிறைய விஷயங்கள் அப்படி சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? வாயை உடைச்சிருவேன், மூஞ்சி திருப்பிடுவேன் அப்படிலாம் சொல்லுவோம். யார் மூஞ்சியாவது திருப்பி இருக்கிறோமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனால் இந்த பெண்மணி இன்னொரு காலகட்டத்தில் ஒரு போர்க்களத்தில் தம்முடைய அடிமையை கொண்டு ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்து அவர்கள் எப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னார்களோ சொன்னபடியே அவர்களுடைய வயிற்றை கிழித்து ஈரலை கடித்து துப்பிய பெண்மணி இந்த ஹிந்த். இந்த அளவுக்கு கொடூரம் நிறைந்த இந்த பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வென்றெடுத்து உள்ளே நுழைகிறார்கள். மக்கள் எல்லாம் சாறை சாறையாக வந்து இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த பெண்மணி சொல்லுகிறார்கள், நான் ஹம்சாவுக்கு என்ன செய்தேன் என்று தெரிந்தும் கூட முஹம்மது என்னை ஏற்றுக்கொள்வாரா என்று சொல்லி கேட்கிறார். தம்மிடத்தில் இஸ்லாத்தை ஏற்பதற்காக வந்த எவரையும் அவர் திருப்பி அனுப்புவது கிடையாது, நீங்க வாங்கன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த பெண்மணி இஸ்லாத்தை ஏற்றவர்களாக மரணிக்கிறார்கள். எப்பேற்பட்ட சூழலில் எப்பேற்பட்ட கொடூரம் படைத்த பெண்மணிக்கு இறைவன் நேர்வழியை கொடுக்கிறான் என்று சொன்னால், நம்மோடு இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு இறைவன் அவருடைய உள்ளத்தை எப்பொழுது மாற்றுவான் என்பது தெரியாது. இன்றைக்கு நம்முடைய உள்ளத்தை இறைவன் எந்த கணத்தில் மாற்றினான் என்று நம்ம சிந்திச்சு பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு சாதாரண வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸா இருக்கும், ஒரு டீ கடையில உட்கார்ந்து கேட்ட பயானா இருக்கும். வெளிநாட்டுல நம்ம இருக்கும் பொழுது பொழுது போகலையேன்னு சொல்லி ஃப்ரெண்டு ரூம்ல உட்கார்ந்து என்னது இந்த சிடி இந்த பயான் சிடி எல்லாம் கேட்டு அதுல இருந்து ஏகத்துவத்தை ஏற்று இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார். அப்படியெல்லாம் என்னது, இறைவன் எந்த நேரத்தில் யாருடைய உள்ளத்தை மாற்றுவார் என்பதை நாம் அறிய மாட்டோம். அதனால் தாவா செய்ய வேண்டிய, மார்க்கத்தை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நம்மிடத்தில் இருக்கிறது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா செய்ய வேண்டியதற்கான ஒரு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா சொல்லியிருக்கிறாங்க. இதுவாவது குறைந்தபட்ச தகுதி இருக்கணும்னு சொல்லி. என்ன தகுதி தெரியுமா? ஒரு ஹாஃபிஸாக இருக்கணும்னு சொல்லல, ஒரு ஹதீஸ்களை நீங்கள் முடித்திருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தது என்று சொன்னால் அதை மக்களுக்கு எடுத்து குறைக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி காட்டுகிறார்கள். அதனால் ஒரு செய்தி கூடவா இன்றைக்கு நம்மிடத்தில் இல்லாதவர்களாக இருக்கிறோம். சகோதரர்களே, நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகளிடத்தில் நண்பர்களிடத்தில் தாவா செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கின்றது என்பதனை உணர்ந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில் தாவா செய்யக்கூடியவர்களாக நம்முடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களின் வட்டாரத்திற்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய தைரியத்தை இறைவன் வழங்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனை செய்தவனாக எனது முதலுரை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر. الله أكبر.